வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. மது, புகைப்பழக்கம் உள்ளவர்கள் பெரியவரின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு தங்கள் கெட்ட பழக்கங்களை கைவிட முயற்சிப்பார்கள். இதற்காக உங்கள் நிறுவனத்திலும் சரியான மாற்றங்களை கொண்டு வாருங்கள். மேலும் இந்த கெட்ட பழக்கத்தை கைவிட உங்களுக்கு உதவ விரும்பும் நபர்களுடன் மட்டும் பழகவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து சனி உங்கள் இரண்டாவது வீட்டில் அமர்வதால் நிதி மற்றும் பண பலன்களை வழங்குவதில் வழக்கத்தை விட இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பல வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள தங்கள் வாழ்க்கை துணையின் குடும்பம் அல்லது பூர்வீக சொத்துக்களால் சில திடீர் பலன்களை பெறலாம். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினருடன் உங்கள் நடத்தை மிகவும் மோசமாக இருக்கும். இதன் காரணமாக வார இறுதியில் நீங்கள் செய்த காரியங்களுக்கு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் இந்த வருத்தம் இருந்த போதிலும் உங்கள் குடும்பத்துடன் உங்கள் உறவை மேம்படுத்த தவறிவிடுவீர்கள். தங்கள் படைப்புத் திறன்களை மேம்படுத்திக் கொள்ள நேரம் ஒதுக்க விரும்புபவர்கள் இந்த வாரம் வேலையில் சிறிது நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தில் தொழில்நுட்பம் அல்லது இணையம் போன்ற சமூக ஊடகங்களின் உதவியுடன் உங்கள் திட்டங்களை மேம்படுத்தலாம். பொறியியல், மருத்துவம், சட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வெற்றி கிடைக்கும். இருப்பினும் தகவல் தொழில்நுட்பம், மேலாண்மை, பயோடெக்னாலஜி படிப்பவர்கள் கொஞ்சம் கடினமாக உழைத்தால் மட்டுமே வெற்றி பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை.
இந்த வாரம் உங்களின் உணவு பழக்க வழக்கங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் முடிந்தவரை வெளிப்புற உணவை தவிர்க்கவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் செல்வத்தை குவிக்க ஒரு நல்ல முதலீடு செய்ய நினைத்தால் இந்த வாரம் இதுபோன்ற செயல்களை தவிர்க்கவும். ஏனெனில் நீங்கள் முதலீடு செய்த பணம் உங்களுக்கு விரும்பிய லாபத்தை தராமல் போக வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் அவர் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் வலுப்பெற்று வருவதாக தெரிகிறது. உங்கள் குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா செல்ல இது ஒரு சிறந்த வாரம். இது உங்கள் மனதை இலகுவாக்குவது மட்டுமல்லாமல் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தவும் உதவும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 4வது வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் மிகவும் சிறப்பாகவும் தொழில்முறை பார்வையில் உங்களுக்கு சரியான பாதையில் செல்வதாகவும் தெரிகிறது. ஏனெனில் இந்த ராசியின் வணிகர்களைப் பற்றி நாம் பேசினால் அவர்கள் சாதாரணமான பலன்களை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல பலன்களால் திருப்தி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த நேரம் உயர்கல்விக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உயர்கல்வித் துறையில் நல்ல வெற்றியை பெறலாம். ஏனெனில் பல சுப கிரகங்களின் நிலை மாற்றம் மற்றும் உங்கள் ராசியில் அவற்றின் சாதகமான அம்சம் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆதரவாக உங்களுக்கு உதவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் December 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. இந்த வாரம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க நீங்கள் விளையாட்டு மற்றும் சில வெளிப்புற நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்க வேண்டும். ஏனெனில் இந்த நடவடிக்கைகளில் உங்கள் பங்கேற்பு உங்கள் இழந்த ஆற்றலை மீண்டும் சேகரித்து எதிர்காலத்தில் சில பெரிய பணிகளை முடிக்க உதவும். இந்த வாரம் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து வியாழன் உங்கள் மூன்றாவது வீட்டில் வைக்கப்படும் போது உங்கள் வாழ்க்கையில் பல புதிய நிதி திட்டங்களை எதிர்கொள்வீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் சில காரணங்களால் நீங்கள் பணம் தொடர்பான எந்தவொரு திடீர் முடிவையும் எடுக்க வேண்டியிருந்தால் முதலில் அதன் நன்மைகள் மற்றும் தீமைகளை கவனமாக பரிசீலித்து பின்னர் மட்டுமே எந்த முடிவையும் எடுங்கள். இல்லையெனில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம்.
நீங்கள் யாரையாவது உண்மையாகவே காதலித்து உங்கள் காதலரை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்ய நினைத்தால் இந்த வாரம் அவ்வாறு செய்வது உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். ஏனெனில் வீட்டில் வேறு சில பிரச்சனைகள் காரணமாக உங்கள் முடிவால் கோபப்பட்டு உங்களுக்கு ஆதரவளிக்க மறுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. தொழில்முறை பார்வையில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நட்சத்திரங்கள் உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் அதிர்ஷ்டம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்களின் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் அதற்கு இதுவே சிறந்த நேரமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.